வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் திண்டுக்கல் ஸ்டைலில் காளான் பிரியாணி குக்கரில் சுலபமான முறையில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ மிக்சி ஜாரில் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் உருண்டை மல்லி தனியா, இது கூடவே சின்ன சைஸில் பிரியாணி இலை, 5 கிராம்பு, 3 ஏலக்காய், சிறுதுண்டு பட்டை, சிறிதளவு ஜாவித்ரி, சின்னதாக அன்னாச்சி பூ, சின்ன சைஸில் இருக்கிறனால 2 எடுத்துருக்கேங்க. இது கூடவே கல்பாசி சிறிதளவு, இது கூடவே 2 பச்சை மிளகாய், சிறிதளவு இஞ்சி, சிறிதளவு பூண்டு பல், இதெல்லாமே பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. இப்போ ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த மசாலாவை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் 150 கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக எடுத்துருக்கேங்க. இது இப்போ மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் இல்லாட்டினா ஒன்றா ரெண்டாக நார்மலாக அடித்து எடுத்துக்கலாங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்க, இப்போ ஒன்றா ரெண்டாக தட்டின மாதிரி அரைச்சி எடுத்துருக்க சின்ன வெங்காயம் தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக பாதி பாதியாக போட்டு அரைக்கும் போது இந்த பக்குவத்துக்கு வரும். இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்த பாதியை போட்டு அரைச்சிக்கலாம். 400 கிராம் பக்கம் ஒட்டுக்காளான் எடுத்துருக்குங்க. ரொம்ப பெருசாக இல்லாமல் ரொம்ப சிறுசாக இல்லாமல் இந்த மீடியமான அளவுகளில் இந்த காளான் இந்த சைஸ்க்கு நீங்கள் நறுக்கிக்கும் போது சரியாக இருக்கும். 400 கிராம் காளான் எடுத்துருக்கிற மாதிரியேங்க 400 கிராம் பக்கம் சீரக சம்பா பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். இது ஒரு டம்ளர் 200 கிராம் பக்கம் வருங்க. 2 டம்ளர் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி ஒரு 10 நிமிஷம் பக்கம் ஊற வச்சுக்கலாம். இப்போ பிரியாணிக்கு தாளித்து விட்டுக்கலாங்க. அதுக்கு முதல்ல 75 ml oil, 2 table spoon நெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. ஒன்றா ரெண்டாக தட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா லேசாக செவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூடவே 2 நாட்டு தக்காளி கொஞ்சம் பெரிய சைஸில் எடுத்துருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ அரைச்ச மசாலா விழுதை சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூட 3 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திருக்கேங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா பொருள் எல்லாமே நல்லா வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம புதினாத்தலை மல்லித்தலை சேர்த்துக்கலாம். அரை கைப்பிடி புதினாத்தலை, அரை கைப்பிடி மல்லித்தலை, இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ கழுவி வச்சிருக்கிற 400 கிராம் காளானை சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விடும்போது சரியாக இருக்கும். இப்போ காளான் சேர்த்து 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணிங்க. இப்போ நான் 2 டம்ளர் அரிசி எடுத்துருக்கனால 3 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும்.
இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ 10 நிமிஷம் பக்கம் ஊற வச்சுருக்கிற சீரக சம்பா அரிசியை தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ அரிசியை சேர்த்துட்டுங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு வந்து இதில் கலந்து விட்ட பிறகு கொஞ்சம் அந்த தண்ணி டேஸ்ட்டு பார்க்கும்போது லேசாக உப்பு கரைச்ச மாதிரி இருந்தால் பிரியாணிக்கு உப்பு சரியான அளவில் இருக்குதுன்னு அர்த்தங்க. இப்போ நான் கலந்து பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ குக்கரில் மூடி போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசிலுமே லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் வச்சுக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ மூடி போட்டுக்கலாங்க. இப்போ விசிலெல்லாம் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஹை ஃப்ளேமில் ஒரு விசிலுமே 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்தேங்க. இப்போ ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். இப்போ ஓப்பன் செய்துட்டுங்க. பிரியாணியை மெதுவாக கலந்து விடலாங்க. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். அடி பிடிக்கலை. இப்போ உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் திண்டுக்கல் ஸ்டைலில் காளான் பிரியாணி குக்கரில் சுலபமான முறையில் செய்துட்டேங்க. இதுக்கு எல்லா விதமான வெஜ் குருமா, கிரேவி, தயிர் பச்சடி இதெல்லாமே வச்சு சாப்பிட அருமையாக இருக்குங்க. இதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.